ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி கரையான் புற்றிலிருந்து வரக்கூடிய ஈசை போல் பிரச்சனைகள் வருதா? பொதுவாகவே இது வந்து கமெண்ட்டுக்கான வீடியோ பகுதி அப்படின்னே வந்து சொல்லலாம். பலரும் அந்த மாதிரியான கமெண்ட்டை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த கமெண்ட்டில் கருத்து அவ்வளோ ஈஸியாக சொல்லிட முடியாதுன்றதுனால ஒரு காணொலியே போட்டால் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? பொதுவாகவே அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, சிலர் வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, சார் எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டே பரவாயில்லை போல இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொடங்கி ஒரு சில நாட்கள்லேயே பல பிரச்சனைகள் இருக்குது, பல ஏமாற்றங்கள், தொல்லைகள் அதிகமாக இருக்குது, ஒரு பிரச்சனை முடிவுக்கு வர்றதுக்குள்ளே அடுத்தடுத்த பிரச்சனைகள், எதற்கு என்ன செய்யறதுனே தெரியல, மனக்குழப்பம், மனதளவில் பயம் ஏற்படுதுன்னே வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். சார் அதீத அச்சம், மனதில் வந்து ரொம்ப கவலை ஏற்படுது, அச்சப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருக்குன்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அப்படி பார்க்குற பட்சத்தில் இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆண்டை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு யோகம் நிறைஞ்ச ஆண்டு தாங்க. பொதுவாக மையப்பகுதிக்கு பிறகு பிரமாதமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாமே நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி, சுப காரியங்கள், சுபத்தன்மை, அதீத யோகம் நிறைந்த ஆண்டு. இந்த ஆண்டு வந்து விருச்சக ராசிக்கு ஒரு பொன்னான ஆண்டு அப்படின்னா அதுக்கு மிகையே இல்லை, அதான் உண்மையும் கூட. ஆனால் முற்பகுதி இவர்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுக்குது அப்படின்றதான் உண்மை. ஏன்னா குரு பயிற்சியின் போது தான் அந்த விருச்சக ராசிக்கு பல யோகங்களும் ஆரம்பமாகுது. ஏன்னா இந்த ஆண்டு ஐந்தாம் மாதத்துக்கு மேலே தான் அந்த குரு பயிற்சின்றது இவர்களுக்கு இருக்கிறதுனால அதனுடைய யோகத்தை அவர்கள் முழுமையாக அப்போ தான் பெறலாம். இப்போது வருட துவக்கம் வந்து இவர்களுக்கு பல பிரச்சனையை கொடுத்தாலும் கூட முடிவு மிகவும் சிறப்பு, பொற்காலம், பொன் மாதிரி ஒரு நேரம், அதீத அதிர்ஷ்டமும் யோகமும் இருக்கும். அப்போ இந்த முற்பகுதி இவர்களுக்கு முரண்பாடாகவே இருக்கும். பல பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், கஷ்டங்கள், அதீத தொல்லைகளையும் தொந்தரவுகளையும் துன்பத்தையும் மனக்கவலையை ஏற்படுத்தும், கஷ்டத்தை கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனையை கொடுக்கும். உங்களால் சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்க முடியாது, எண்ணங்களே எதிராக இருக்கும், அதீத யோசனை, சில விஷயங்களில் யோசிக்க வேண்டியது தான். யோசனை யோசனையாகவே இருந்ததுங்கன்னா செயல்படவே முடியாது. யோசனையே தான் இருக்கும், நேரம் தான் கடந்து போகும், நேரம் வீணாகும், பயம் இருக்கும், யார் என்ன சொல்லிடுவாங்களோன்ற ஒரு அச்சம் மனதில் இருக்கும். சில விஷயங்களில் குழப்பம் சற்று மிகுதியாகவே இருக்கும். பதட்டப்படாமல் நிதானமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையுமே பயப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற அந்த தன்னம்பிக்கை உங்களுக்குள்ள நிச்சயமாக வேணும். பொதுவாக அந்த தன்னம்பிக்கைக்குரிய ராசி தான் உங்களுது. விருச்சகம்ன்றதே வந்து தன்னம்பிக்கை தான், தைரியம் தான், பலம், வேகம், வெற்றி இதெல்லாமே குறிக்கிறது தான். பொதுவாக சனி பார்வை இருக்கிறதுனால இது டோட்டலாக மந்தத்தன்மை, டோட்டலாக உங்களை உங்களுடைய பலத்தை அது இழக்க செய்யுது. நிதானம் இல்லது பொறுமை, தடை, ஆபத்து, குழப்பம், ஒரு சில விஷயங்களில் பயப்படுறது, இது எல்லாமே சனி பார்வை. அது உங்களுக்கு டோட்டலாக உங்களுடைய குண இயல்பையே வந்து கெடுத்துரும். நீங்கள் எவ்வளோ பலசாலியாக இருந்தாலும் கூட இந்த சூழ்நிலை உங்களுடைய பேர் கெடுறதுக்கான வாய்ப்பு, சில கஷ்டங்கள், மன நிம்மதி இல்லை, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், குழப்பங்கள்னு பல பிரச்சனைகள். ஒரு பிரச்சனை முடியறதுக்குள்ளே பல பிரச்சனைகளை எதிர்கொள்கிற மாதிரியான ஒரு நேரம் தான் இது. அதனால் இந்த குறுகிய காலகட்டம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மையப்பகுதி வரைக்கும் உங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்றது தான் உண்மை. ஆவரேஜாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முடியிற பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான செழிப்பும் இருக்கும், எல்லா விதமான வளர்ச்சியும் இருக்கும், உங்கள் மனதுக்கே ஒரு மகிழ்ச்சி இருக்கும், ஒரு நிறைவு ஏற்படும். அந்த முன்னு ஏற்ற இறக்கம்னு சொல்லலாம். ஸ்டார்டிங் வந்து இறக்கமாக இருந்தாலும் எண்டு உங்களுக்கு ஏற்றமாக இருக்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும், வெற்றி இருக்கும். இதுதான் உண்மை. நீங்கள் விருச்சக ராசியாக இருந்தீங்கன்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் அடுத்தடுத்து இருந்துக்கிட்டே இருக்கும். மனக்குழப்பம், மனதில் பயம், தெளிவற்ற நிலை, பதட்டம், தாமதம், தடைகள், பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், எதிலுமே ஒரு நிறைவற்ற ஒரு நிலை, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, புது முயற்சிகளில் தடை, நினச்சது போல் ஒரு வேலை நடக்காது, ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும். இது எல்லாமே வந்து குரு பயிற்சி, குரு பார்வை கிடைக்கும்போது இந்த சனியின் தாக்கத்தின் தன்மை நிச்சயமாக வந்து குறையும், படிப்படியாக குறையும். அதுக்கப்புறம் குருவின் ஆதிக்கம் அதிகரிக்கும் பட்சத்தில் அனைத்துமே யோகம் தாங்க. நீங்கள் நினைக்கிற அளவுக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும், எல்லா விதத்திலும் வெற்றி உண்டு. அதனால் இப்போ பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு யோகம், வெற்றி, ராஜ வாழ்க்கை விருச்சக ராசிக்கு உறுதி நிச்சயமாக உண்மைதான். அது வந்து அவர்களுக்கு ஆவரேஜாக அந்த வருடம் முடியும் போது அதனுடைய பலாபலன்கள் அவர்கள் முழுமையாக உணரும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை கணக்கு பண்ணும்போதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எண்டு பார்க்கும்போது ஓரளவுக்கு இந்த ஆண்டு நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ வசந்தம், வளர்ச்சி, வெற்றி, முன்னேற்றம் எவ்வளோ மாறி இருக்குன்றதை ஒரு நிறைவாக அவங்க புரிஞ்சிக்க முடியும். அதான் உண்மை. அதனால் ஒரு ஒரு விஷயம், ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த வேலையை துவங்கும் போதே வெற்றி பெற முடியுமான முடியாது, அதனுடைய முடிவில் தான் வெற்றி கிட்டும். அந்த மாதிரி இந்த ஆண்டு துவக்கம் உங்களுக்கு பல பிரச்சனைகளையும் குழப்பையும் கவலத்தையும் கொடுத்தாலும் எண்டு ஏற்றத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும், பொற்காலமாக நிச்சயமாக இருக்கும். அதான் உண்மை. அதனால் விருச்சக ராசி கவலை கொள்ளாமல் இந்த சில பிரச்சனைகளை எதிர்கொள்கிறதுக்கு அடுத்த காணொலிகளில் உங்களுக்கு ஒரு சில டிப்ஸ் கொடுக்குறேன். எப்படி நீங்கள் கையாண்டா இந்த குறுகிய காலம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மையப்பகுதி வரை நீங்கள் எப்படிலாம் இருந்தால் உங்களுக்கு ஓரளவுக்கு பேலன்சிவாக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும், நல்ல வளர்ச்சி பெற முடியும் அப்படின்றத நீங்கள் இதை எப்படி எதிர்கொள்ளலான்றதை நம்ம அடுத்தடுத்த காணொலிகளில் கண்டிப்பாக பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன்.